பொய் சொல்லி ஆட்சிக்கு வர நினைக்கும் திமுக அரசு சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம் தருவதாக கூறி ஏமாற்றிவிட்டு தற்போது சிலிண்டர் ஐநூறு ரூபாய்க்கு தருவதாக மக்களை ஏமாற்ற நினைக்கும் இந்த திமுக அரசு கரூர் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் எல் தங்கவேலை ஆதரித்து முன்னாள் போக்குவரத்து துறை அமைச்சர் அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிர பிரச்சாரம். கரூர் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் அ.இ.அ.தி.மு.க கழக வேட்பாளர் எல் தங்கவேல் ஆதரித்து முன்னாள் போக்குவரத்து துறை அமைச்சர் கரூர் மாவட்ட கழக செயலாளர் எம் ஆர் விஜயபாஸ்கர் கரூர் நாடாளுமன்ற தொகுதி க பரமத்தி கிழக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட சாலப்பாளையம், ஜெயந்தி நகர் காலனி, விஸ்வநாதபுரி, பி செல்லாண்டி பாளையம், பள்ளப்பாளையம், பவித்ரமேடு, புன்னம், புன்னம் சத்திரம் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள பொதுமக்களிடம் வாக்குகள் சேகரித்தார்கள்.
அதனால இன்னொன்னு குடிக்கிற தண்ணி பத்தி சொல்லிடுறேன். முன்னூத்தி அறுபது கோடி ரூபாய்க்கு ஸ்கீம் நான் தான் வாங்கி கண்டிப்பா செய்வான், கவலையே படாதீங்க. திமுக ஆட்சியில நம்ம எடப்பாடியார் கொடுத்த ஸ்கீம் வாங்கி கொடுத்தோம். நான் எம்எல்ஏ சொல்றாரா, நாங்க நாங்க கொண்டாந்தோம்னு. எம்எல்ஏ கொண்டாடல இல்ல, புரியுதா? பொய் சொல்றாங்க. அதனால ஜோதிமணி அப்படிதான் பொய் சொல்லிட்டே இருக்குது. நூறு நாள் வேலை அதிமுக ஓட்டு போட்டா நூறு நாள் வேலை போயிரும் சொல்லுதான். நூறு நாள் வேலை அதிமுக ஆட்சியில் எவ்வளவு வேலை இருந்தது? இன்னைக்கு வேலை இருக்கா? வேலை கிடையாது. வேலை செஞ்சீங்கன்னா சம்பளம் கிடையாது. அதுதான் நிலைமை. அதனால இந்த தாலிக்கு தங்கம் போன்ற திட்டமெல்லாம் கிடைக்கணும்னா கட்டளை வரணும், நம்ம ஆட்சி வரணும். இன்னும் இருபத்தி நாலு அமாவாசை தான் இருக்குது, புரியுதா? பொய்ய சொல்லி ஆட்சிக்கு வர்றாங்க. சிலிண்டருக்கு நூறு ரூபா மானியம் கொடுக்குறோம்னு சொன்னாங்க, கொடுக்கல. இன்னைக்கு இப்போ ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க, ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு விற்கிற சிலிண்டர் ஐநூறு ரூபாய்க்கு தர்றாங்களாம். காலி சிலிண்டர் கொடுப்பான்னு நினைக்கிறேன். அதனால மறந்துடாதீங்க, பொய்ய சொல்றாங்க, எதுவுமே உண்மை இல்லை. அம்மா தான் இருபது கிலோ அரிசி கொடுத்தாங்க, தாலிக்கு தங்கம், திருமண உதவித்தொகை, லேப்டாப்பு, ஸ்கூட்டி வாங்குறதுக்கு பணம் எல்லாமே. ஏன்னா கீழ்த்தட்டு மக்கள் ஏழைபாளை அவங்க அவங்களுக்கு உதவி பண்ணாதான் அவங்க வளர்ச்சி வளர்ச்சி அடைஞ்சாதான் நாடு வளர்ச்சி அடையும். அதை மனசுல வச்சுதான் திட்டம் கொடுத்தாங்க. இன்னைக்கு எதுவுமே கிடையாது. எல்லா விலைவாசியும் ஏறி போச்சு. அரிசிக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபாய் ஏறி போச்சு மூட்டைக்கு. புளி, உப்பு, மிளகா, கத்திரிக்காய், கருவாடு ஏதாவது கம்மியா விற்கிதா? எல்லாம் ஏறி போச்சு. இன்னைக்கு தங்க போய்கிட்டே இருக்குது. ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாய்ங்கிறான் இன்னைக்கு. நேற்று டிவியில தான் பார்த்தேன் நான். அதனால எதுவுமே கட்டுப்படுத்த முடியாத ஒரு அரசாங்கம். சாராயம் ஆறா ஓடுது, கஞ்சா விற்கிறான், போதை ஊசி போட்டுக்கிறான். இதையெல்லாம் கட்டுப்படுத்த ஒரு முதலமைச்சர் முடியல அவரால். அவர் தான் உள்துறை வச்சிருக்காரு, காவல்துறை. அதனால நீங்க எல்லாம் சிந்திச்சு ஓட்டு போடுங்க. நம்ம ஆட்சியில் எப்படி திட்டமெல்லாம் இருந்தது. அதனால நீங்க எல்லாம் தங்கவேலண்ண ஓட்டு போடுங்க. ஜோதிமணி மாதிரி அஞ்சு வருஷத்துக்கு இங்க வராமையில இருக்க மாட்டார், புரியுதா? பாத்திருக்கீங்களா அஞ்சு வருஷமா? இப்ப வரும், ஓட்டு கேட்டு வரும், கேளுங்க. அஞ்சு வருஷம் வரலையே எங்கம்மான்னு கேளு. அதனால இவர் வந்து ஆ நூறு நாள் வேலைக்கு வந்தா வயசான ஆத்தால எல்லாம் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துருவான். அதான் நடிப்பு. கேட்டீங்களா? என்ன சொல்லுச்சு? ஆ, பல பக்கம் போறாங்களா? பல பக்கம் போறேன். இப்ப இந்த போட்டோ போடுறான், பல பக்கம் போறத காமிக்கிறேன் பாரு. இங்க பாரு, இது ஊருக்குள்ள போயிருந்தா கூட பரவாயில்ல. இங்க பாரு, இதுதான் பல பக்கம். இது எங்க தெரியுமா? ராகுல் காந்தி வட இந்தியாவில் நடைபயணம் போனார். அப்ப கூட போற போட்டோம். இந்த வருஷம். இது இது ஊருக்குள்ள வந்திருந்தா கூட பரவாயில்ல, மக்களாவது சி- சிந்திச்சு பா- நினைச்சு பார்த்து ஓட்டு போடுவாங்க. இந்த இனிமேல் இங்க வராது இந்த அம்மா. அப்படியே ராகுல் காந்தியோட நடைபயணம் போயிருந்துமே மறந்துடாதீங்க, ரெட்டாலை ஓட்டு போடும். இதெல்லாம்.